Krishnagiri அருகே news seven tamil தொலைக்காட்சி மற்றும் யூனிக் கலை அறிவியல் கல்லூரி சார்பில் நடைபெற்ற வெற்றி கொடிகட்டு நிகழ்ச்சியில் அரசு பள்ளி மாணவர்கள் திரளானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு பகுதியில் அமைந்து யூனிக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வெற்றி கொடிகட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ், ஊத்தங்கரை வட்டாட்சியர் திருமால் மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் கல்லூரி தாளாளர் டாக்டர் அருள் வரவேற்புரை நிகழ்த்தி அனைவரையும் வரவேற்றார். இதையடுத்து news seven tamil தொலைக்காட்சியின் மூத்த வியூக ஆலோசகர் ஷியாம் மாணவர்களின் கல்வி பயத்தை போக்கும் வகையிலான ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஊத்தங்கரை, பர்கூர், மத்தூர் பகுதிகளைச் சேர்ந்த திரளான மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
News seven tamil தொலைக்காட்சியும் யூனிக் கலை கல்லூரி இணைந்து நடத்திய வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடும் நிகழ்வானது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேர்வு எழுதுகின்ற பயம், தாழ்வு மனப்பான்மை நீங்கி மகிழ்வுடன் இந்த தேர்வை எதிர்கொள்வார்கள் என இந்த நிகழ்வு மூலியமாக நான் நம்புகிறேன். மேலும் இந்த நிகழ்வு பல வெற்றிகள் மாணவர்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.